சுவிட்சர்லாந்தில் சூரிச் மாநிலத்தில் தூர்த்தன் நகரில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலய வருடார்ந்த மகா உற்சவ விஞ்ஞாபனம் 2025 எதிர்வரும் 11/7/2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அம்மாளின் தீர்த்த உற்சவம் மற்றும் தீமிதிப்பு வைபவத்துடன் இனிதே நடைபெற திருவருள் கூடியிருப்பதால் அம்பிகை அடியார்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து அம்பாளை தரிசித்து பெருவாழ்வு பெற்று அன்னையின் ஆசி பெற அழைக்கிறார்கள் ஆலய நிர்வாக சபையினர். அனைவரும் வருக, அன்னையருள் பெறுக.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. 2025-26 கல்வியாண்டு முதல் நிட்வால்டன் மாகாணத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் மொபைல் போன்களுக்கு சீரான தடை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. வகுப்பறையில் கவனச்சிதறல்களை குறைத்து சமூக தொடர்புகளை வலுப்படுத்துவதை கல்வித்துறை நோக்கமாக கொண்டு இந்த தடை விதிக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. அவசர நிலைகள் அல்லது ஆசிரியர்களால் வெளிப்படையாக அனுமதிக்கப்படும் போது தவிர மாணவர்கள் வகுப்பில் அல்லது இடைவெளியின் போது தங்கள் தனிப்பட்ட ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்கள் அல்லது மடிக்கணினிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவதில்லை. குழந்தைகள் டிஜிட்டல் மீடியாவை உணர்வுபூர்வமாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கல்வி இயக்குனர் ரஷ்மேட் வலியுறுத்துகிறார். புதிய விதிகள் ஆகஸ்ட் 1, 2025 முதல் மாகாணத்தில் உள்ள அனைத்து தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகளுக்கும் பொருந்தும். மீறினால் சாதனம் பறிமுதல் செய்யப்படுதல் அல்லது மேலும் ஒழுங்கு நடவடிக்கைகள் போன்ற விளைவுகள் ஏற்படலாம் எனவும் பள்ளி நிர்வாகம் அறிவித்தல் விடுத்தது. வன்முறையற்ற பெற்றோரை தெளிவாக ஆதரிக்கும் சிவில் சட்டத்தில் ஒரு மாற்றத்தை அங்கீகரிப்பதன் மூலம் குழந்தைகளின் உரிமைகளை வலுப்படுத்துவதில் சுவிஸ் தேசிய கவுன்சில் ஒரு முக்கியமான படியை எடுத்துள்ளது. சமீபத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 134 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருத்தத்தை ஆதரித்தனர். 56 பேர் அதற்கு எதிராக வாக்களித்தனர். 2 பேர் வாக்களிக்கவில்லை. முன்மொழியப்பட்ட சட்ட மாற்றம் இப்போது மேலும் விவாதத்திற்காக மாநில கவுன்சிலுக்கு அனுப்பப்படும். புதிய திருத்தம் சுவிஸ் சட்டத்தில் வன்முறையற்ற பெற்றோரின் கொள்கையை அதிகாரப்பூர்வமாக உள்ளடக்கும். இதன் பொருள் அடித்தல் அல்லது அறைதல் போன்ற உடல் ரீதியான தண்டனை, அத்துடன் பிற வகையான இழிவான அல்லது அவமானகரமான சிகிச்சை ஆகியவை சட்டத்தால் தெளிவாக நிராகரிக்கப்படும். இதுபோன்ற நடவடிக்கைகள் ஏற்கனவே நடைமுறையில் ஊக்கமளிக்கப்படவில்லை என்றாலும் சட்டத்தில் தற்போது வெளிப்படையான அறிக்கை இல்லை. கூட்டாட்சி கவுன்சில் உட்பட மாற்றத்தை ஆதரிப்பவர்கள் இந்த நடவடிக்கை குறியீட்டு ரீதியாக ஆனால் சக்தி வாய்ந்தது என்று நம்புகின்றனர். இது பெற்றோர்கள், கல்வியாளர்கள் மற்றும் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக செயற்படும். குழந்தைகளை வளர்ப்பதில் வன்முறைக்கு இடமில்லை என்பதை காட்டுகிறது. கூட்டாட்சி கவுன்சிலின் படி இந்த தெளிவான சட்ட சமிக்ஞை குழந்தை துஷ்பிரயோகத்தை தடுக்கவும் குடும்பங்களுக்குள் மரியாதைக்குரிய மற்றும் ஆரோக்கியமான உறவுகளை ஊக்குவிக்கவும் உதவும். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு சிறுபான்மை குழு இந்த திருத்தத்தை எதிர்த்தது. வன்முறை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்பதை சுவிட்சர்லாந்தில் உள்ள பெற்றோர்கள் ஏற்கனவே அறிந்திருப்பதால் சிவில் கோர்ட்டில் இதுபோன்ற ஒரு அறிக்கை தேவையற்றது என்று அவர்களின் செய்தி தொடர்பாளர் வாதிட்டார். இந்த மாற்றத்துக்கான முன்மொழிவு முதலில் அரசியல் மையத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஃப்ரைபூர்க் மாகாணத்தைச் சேர்ந்த தேசிய கவுன்சில் உறுப்பினரான கிறிஸ்டின் புல்லையார்ட் மார்பாக் என்பவரால் முன்வைக்கப்பட்டது. அவரது தீர்மானம் ஏற்கனவே 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் இருந்தும் ஆதரவை பெற்றது. இது தற்போதைய மசோதாவுக்கு அடித்தளத்தை அமைத்தது. மாநில கவுன்சிலும் இந்த திருத்தத்தை அங்கீகரித்தால் குழந்தை வளர்ப்பில் வன்முறையை அதிகாரபூர்வமாக தடை செய்த பல ஐரோப்பிய நாடுகளோடு சுவிட்சர்லாந்து சேரும். சட்டம் புதிய தண்டனைகளை அறிமுகப்படுத்தாது. மாறாக தற்போதுள்ள குழந்தை பாதுகாப்பு தரங்களை வலுப்படுத்தும். அத்துடன் குடும்பங்களுக்கு சட்ட மற்றும் தார்மீக வழிகாட்டியாக செயற்படும் என நம்பப்படுகிறது. பெர்ன் நகரில் வீடற்றவர்கள் மற்றும் கடுமையான மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சமீபத்திய ஆண்டுகளில் கணிசமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக ரயில் நிலையம் மற்றும் தேவாலயத்தை சுற்றியுள்ள பகுதியில் இவ்வாறானவர்கள் அதிகம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நகரத்தில் பாதிக்கப்பட்டவர்களோடு இணைந்து செயற்படும் பிண்டோ என்ற சமூக திட்டம் இதை உறுதிப்படுத்துகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த குழு 14 வீடற்றவர்களை கணக்கிட்டது. ஆனால் இன்று அதன் தொகை 58 கணக்கிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் பலர் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்லது சுவிஸ் குடிமக்களாகும். வேலை செய்தாலும் வாழ்க்கையை நடத்த முடியாமல் தவிக்கின்றனர். சிலருக்கு சமூக உதவி அல்லது சுகாதார காப்பீடு கிடைக்காது. குறிப்பாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் அனைத்து ஆதரவு அமைப்புகளையும் இழந்து மருத்துவ பராமரிப்பு இல்லாமல் தெருக்களில் வாழ்கின்றனர். பிண்டோ இயக்குனர் சில்வியோ ப்ளோகிகரின் கூற்றின்படி வன்முறையும் அதிகரித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் ஊழியர்கள் அடிக்கடி தாக்கப்படுகிறார்கள். கத்திகள் அல்லது பெப்பர் ஸ்ப்ரே தெளிப்பு உட்பட பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் இவ்வாறான பிரச்சனைகளை பெர்ன் நகரம் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. சமீபத்திய நாட்களில் பல நகரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் இருந்து மீண்டும் திருட்டுகள் நடந்துள்ளன. மாநில காவல்துறையின் அறிக்கையின்படி அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் நிறுத்தப்பட்டிருந்த கார்களில் இருந்து பணம் மற்றும் பல்வேறு பொருட்களை திருடி சென்றுள்ளனர். திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு பெரும்பாலும் குறைவாக இருந்தாலும் இதன் விளைவாக ஏற்படும் பொருட்சேதம் பல நூறு பிராங்குகளாகும். பாதிக்கப்பட்ட வாகனங்களில் பல திறக்கப்படாமல் இருந்தன அல்லது மதிப்புமிக்க பொருட்கள் வெளியில் இருந்து தெரிந்தன என்று காவல்துறை சுட்டிக்காட்டுகிறது. இது திருடர்களுக்கு மிகவும் எளிதாகிறது. பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஒரு தருணம் ஒரு காரை உடைக்க அல்லது காலி செய்ய போதுமானது. எனவே அனைத்து வாகன உரிமையாளர்களும் பின்வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்க மாநில காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. எப்போது வாகனங்களை பூட்டி வைக்கவும். நீங்கள் அவற்றை சிறிது நேரம் மாத்திரமே வைத்திருந்தாலும் கூட, உதாரணமாக பெட்ரோல் பங்க் அல்லது பேக்கரியில் நிறுத்தும் போது கூட பூட்டி வைக்கவும். ஜன்னல்கள் மற்றும் சன்ரூஃப் மூடப்பட வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை வெளியில் தெரியும்படி விட்டுவிடாதீர்கள். இதில் பைகள், மடிக்கணினிகள், சன்கிளாஸ்கள் அல்லது சிறிய சில்லறை பொருட்கள் அடங்கும். பயனற்றதாக தோன்றும் பொருட்கள் கூட திருடர்களை ஈர்க்கும். விலை உயர்ந்த பொருட்களை பயணத்தை தொடங்குவதற்கு முன் பாதுகாப்பாக வைக்கவும். இதனால் நீங்கள் காரை நிறுத்தும் போது அவற்றை சேமித்து வைப்பது யாரும் பார்க்க முடியாது. ரிமோட் கண்ட்ரோல் மூலம் பூட்டிய பிறகு வாகனம் உண்மையில் பூட்டப்பட்டுள்ளதா என சரிபார்க்கவும். சில குற்றவாளிகள் ரேடியோ சிக்னலை குறுக்கிட ஜாமர்களை பயன்படுத்துகின்றனர். வாகனங்களை நன்கு வெளிச்சம் உள்ள மற்றும் பரபரப்பான இடங்களில் நிறுத்துங்கள். தொலைதூர அல்லது மோசமாக தெரியும் பகுதிகளில் நிறுத்த வேண்டாம். மூடிய கேரேஜ்களில் கூட வாகனம் எப்போது பூட்டப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் சொந்த வீட்டிலேயே பல கொள்ளை சம்பவங்கள் நிகழ்கின்றன. காவல்துறை பொதுமக்களை அதிக கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறது. வாகன நிறுத்தும் இடங்களுக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான நபர்களையோ அல்லது வாகனங்களையோ கவனிக்கும் எவரும் உடனடியாக அதை புகார் அளிக்க தயங்கக்கூடாது. இதன் மூலம் மேலும் குற்றங்களை தடுக்க நாம் ஒன்றிணைந்து செயற்பட முடியும்.